அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு ரகசியம். ரொம்ப மைண்டூட்டாக இதை வாசித்தா தான் உங்களுக்கு பிடிபடும். அப்போ மூலாதாரம், முதல் ஆதாரமே மூலாதாரம். இந்த மூலாதாரம் என்பது மனிதனின் மண் ஆசையை கொடுக்கக்கூடியது. மூலாதாரம் மண் ஆசையை கொடுக்கக்கூடியது. அதனால தான் சனியோட வீட்டில் செவ்வாய் உச்சமானதற்கு காரணம். சனியோடைய வீட்டில் பகை வீட்டில் என்ன சொன்னால் உச்சமானதுக்கு காரணம், எந்த ஒரு மனிதன் மூலாதார சக்தியை பெற வேண்டும் என்று சொன்னால், இந்த மூலாதாரம் ஒரு சோம்பேறித்தனமானது. மூலாதாரம் சோம்பேறித்தனம், எப்பயுமே தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடியது. அப்போ தூங்கிக்கிட்டு இருக்கிறதுன்னா அது சனி. அந்த இடத்துல ஒருத்தனை கொண்டு போய் உச்சமாக்குனாங்க. என்ன காரணம் அப்படின்னா, தூங்கிக்கிட்டு இருக்கிற ஒருத்தனை என்ன சொன்னா, ஒரு கொட்டு சத்தத்தை போட்டு டம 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 டமன்னு அடித்தோம்னா என்ன ஆகும்? அப்படியே அவன் எங்கே தூங்க? அதனால தான் மூலாதாரம் என்ற சனி வீட்டில் செவ்வாய் உச்சம். அப்போ மூலாதாரத்தை நன்றாக இயக்க வேண்டும் என்று சொன்னால், மூலாதாரம் என்பது நாம் நினைத்த காரியத்தை ஆதாரமாக சக்ஸஸ் பண்ணுவதற்கு எப்பயுமே செவ்வாயை கையில் எடுத்துடணும். அப்போ செவ்வாயை ஒரு மனிதன் செவ்வாயுடைய காயத்ரி மந்திரத்தையோ அல்லது செவ்வாய் பகவானையோ நாம் வழிபாடு பண்ண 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 மூலாதார சக்கரம் நன்றாக வேலை செய்யும். அப்போ செவ்வாய் மூலாதாரம். அதே சமயத்தில் குருவுடைய வீட்டில் என்ன சொல்லலாம்னா சுக்கிரன் உச்சம். அப்போ குரு என்று சொல்லக்கூடிய ஒரு வீட்டில் ஒரு அசுர குரு போய் உச்சமாகிறார் அப்படின்னா என்ன காரணம்னா, என்னதான் இருந்தாலும் குருவுக்கு வசீகரம் வராது. குரு என்ன சொன்னால் ஒரு தாடி வச்சு என்ன சொல்லலாம்னா ஒரு குரு ஆதிபத்தியம் உடையவரோடு இருப்பார். அப்போ அந்த இடத்தில் ஒரு வசீகர சக்தியை உருவாக்க வேண்டும்னா சுவாதிஷ்டனம் என்பது சுக்கிரன். அந்த சுக்கிரன் உச்சமாகிறதுனால வசீகரம், கவர்தல், இனப்பெருக்கம். சுவாதீசன சக்கரத்தை என்ன சொன்னால், எந்த ஒரு மனிதன் இல்வாழ்க்கையில் பெரிய யோகங்களை அடைய வேண்டும், சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும்னா சுக்கிரனத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிடணும். அப்போ சுக்கிரனை கெட்டியாக பிடிக்கும்போது என்ன சொன்னால், சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரம், சுக்கிரனுடைய உணவுகளை நாம் அதிகமாக எடுப்பது, சுக்கிரனை பலப்படுத்தக்கூடிய ஸ்ரீரங்க வழிபாடு பண்ணுகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன சொன்னான்னா வந்து குரு வீட்டில் சுக்கிரன் உச்சம், வசீகரம், கவர்தல், இனப்பெருக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு தூரத்திற்கு வந்து பலாபலன்கள் திருப்தியாக இருக்கிறதோ அவ்வளவு தூரத்திற்கு செல்வம் சேரும். 12ஆம் இடம் நல்லா ஆக்டிவேஷன் ஆனால் தான் 2ஆம் இடம் சூப்பராக வேலை செய்யும் என்பது இதிலிருந்து சொல்லிட்டாங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு மணிப்பூரகம். இந்த மணிப்பூரகம் என்பது வந்து என்ன சொன்னான்னா வந்து மணிப்பூரகம் என்பது செவ்வாய், நெருப்பு. நெருப்பு வீட்டில் கொண்டு என்ன சொல்கிறான்னா யாரை உச்சமாக்குனாங்க? சூரியனை உச்சமாக்குனாங்க. அப்போ அந்த மணிப்பூர சக்கரம் வந்து வேலை செய்ய வேண்டுமென்னால் சூரியன் அந்த செவ்வாய் வீட்டில் உச்சமாச்சு. இந்த உச்சமாவதுடைய நோக்கம் என்ன சொன்னோம்? ஒரே உறுதித்தன்மை, ஒரு உறுதித்தன்மையாக இருந்து வெற்றி பெற வைக்கக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது? மணிபூரக சக்கரத்தில் இருக்கிறது. அந்த மணிபூரக சக்கரத்தில் வந்து வலிமையாகக்கூடிய சக்தி நெருப்பில் நெருப்பு என்று சொல்லும்போது சூரியன். அப்போ மூணாவது காரியம் என்று சொல்லக்கூடிய மணிபூரகம் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் வெளிப்பாடு, வெற்றி அனைத்தும் ஒரு போட்டியில் ஜெயிக்கணும் அப்படின்னா சூரியனுடைய ஆதிபத்தியம் வலிமையாக இருந்தால்தான் ஜெயிக்க முடியும் என்பதை சொல்லாமல் சொல்லிவிட்டார்கள். செவ்வாய் வீட்டில் சூரியன் உச்சம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து யார் அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து ஆஞ்சா, அதாவது என்ன சொன்னால் மூலாதாரம், சுவாதிஷ்டனம், மணிபூரகம் சொல்லியாச்சு. மணிபூரகத்திற்கு அடுத்து என்ன சொன்னால் அநாதகம். அநாதகம்னா அந்த மனசு. இப்போ அந்த அநாதகம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த அநாதகம் என்பது என்ன சொன்னான்னா சந்திரன், மனசு, நல்ல மனசு அப்படிங்கிறது. அப்போ சுக்கிரன் வீட்டில் வந்து ஏன் சந்திரனை உச்சமாக்கினார்கள்? தாயை போல் எதிர்பாராத அன்பு, காதல் சிறந்தது. எந்த ஒரு மனிதனும் தான் வந்து என்ன சொன்னான்னா வந்து தாயை போல அன்புடன் இருந்தால், தாயை போல பண்புடன் இருந்தால் அவர்களுக்கு என்ன சொன்னான்னா வந்து அந்த அநாதகம் என்பது ஒரு ஆசைப்படுதல், ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கும். நாம் அன்பாக இருந்தால் ஆசைப்பட்ட, அதனால தான் சுக்கிரன் வீட்டில் வந்து சந்திரன் உச்சமாக்குனாங்க. அப்போ நீங்கள் எப்பயுமே பிறர் மேல் அன்பு செலுத்த செலுத்த, பிறரை துவேஷம் பண்ணாமல் இருக்க இருக்க நீங்கள் வெற்றி வீரராக வலம் வருவீர்கள். அப்போ அநாதக சக்கரத்தை வந்து நாம் இயக்குவதற்கு, இருதய சக்கரத்தை இயக்குவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக சந்திரனை நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கணும், நினச்ச காரியம் நடக்கும். அதற்கடுத்து என்ன சொல்லலான்னா வந்து உங்களுக்கு என்னது அப்படின்னு சொன்னால் விசுத்தி. விசுத்தி, இந்த விசுத்தி அப்படிங்கிறது இந்த கண்டம், இந்த கண்டம்தான். அப்போ சுக்கிரன் என்பவன் இந்த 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 ரெண்டு பகுதியை இணைக்கிறது எது அப்படின்னா சுவாதிஷ்டானம் தான். ஒரு உடம்பையும் ஒரு கழுத்தையும் இணைக்கக்கூடிய இடம் வந்து என்ன சொல்கிறான்னா சுவாதிஷ்டனம், விசுத்தி. இந்த விசுத்தி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டில், சுக்கிரனுக்கு என்ன வேலை? இணைப்பு. அப்போ இணைப்பு வீட்டில் வந்து சனி உச்சம். அப்போ எந்த ஒரு மனிதனும் என்ன சொல்கிறான்னா 100% வந்து மனசாட்சிப்படி நடந்தால் சனிக்கு பிடிக்கும். அப்போ சனிக்கு பிடிக்கின்ற ஒரு செயல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மனசாட்சிப்படாது நடத்தல், நீதியோடு நடந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சனி வந்து அள்ளி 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 கொடுத்துருவார். சனி அள்ளி அள்ளி கொடுத்துருவார். ஓகேவா? அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னாங்க, மூலாதாரம் முடிஞ்சிருச்சு, சுவாதிஷ்டனம் முடிஞ்சிருச்சு, மணிபூரகம் முடிஞ்சிருச்சு, அநாதகம் முடிஞ்சிருச்சு, விசுத்தி முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து ஆஞ்சா. ஆஞ்சா அப்படின்னு சொல்லி வரும்போது ஆஞ்சாவுக்கு யாருன்னா குரு. அப்போ சந்திரன் வீட்டில் போய் வந்து என்ன சொன்னால் குரு உச்சம், உள்ளுணர்வு, ஞானம், ஆசான், ஜோதிட ஞானம் பெற ஆஞ்சா சக்கரம் வந்து மிக மிக முக்கியமானது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் இந்த புருவத்தில் தான் எல்லாத்தையுமே ஒரு சிந்தனைக்கு கொண்டு வருவீங்க. அப்போ என்ன சொல்கிறான்னா உள்ளுணர்வு, ஞானம், ஆசான், ஜோதிட ஞானம் பெற ஆஞ்சா சக்கரத்தை வந்து கண்டிப்பாக இயக்கணும். அந்த ஆஞ்சா சக்கரத்தை இயக்குவதற்கு குரு. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து ஒவ்வொரு வீட்டிலும் வந்து ஒரு கிரகம் உச்சமானதுக்கு வந்து ஒரு காரணம். அதாவது வந்து சனி வீட்டில் செவ்வாய் உச்சம், குரு வீட்டில் சுக்கிரன் உச்சம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து செவ்வாய் வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா சூரியன் உச்சம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா சுக்கிரன் வீட்டில் வந்து சனி உச்சம். அதற்கடுத்து அதே சுக்கிரன் வீட்டில் வந்து சந்திரன் உச்சம், சந்திரன் வீட்டில் குரு உச்சம். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த இடத்தில் இருக்கின்ற உள்ளுணர்வுகளை தட்டி எழுப்புவது அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். அப்போ மேசத்தில் சூரியன் உச்சம், கடகத்தில் வந்து குரு உச்சம், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து துலாத்தில் வந்து சனி உச்சம், மகரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் செவ்வாய் உச்சம், அதுக்கடுத்து மீனத்தில் சுக்கிரன் உச்சம். அப்போ அதற்கடுத்து உச்சம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன், அதற்கடுத்து வந்து சூரியனுக்கு அடுத்து சந்திரன் உச்சம், எங்கே ரிஷபத்தில் உச்சம், அதுக்கடுத்து குரு உச்சம், சனி உச்சம், செவ்வாய் உச்சம், சுக்கிரன் உச்சம். இந்த 6 பேரும் வந்து என்ன சொல்கிறான்னா 6 பேருடைய கேரக்டருக்கு தக்கன வந்து நீங்கள் நடவடிக்கைகளை வச்சுருக்கணும். 6 பேருடைய கேரக்டருக்கு தக்கன நீங்கள் நடவடிக்கைகளை வச்சுருக்கணும். மாறி பிடிச்சிங்கன்னா சக்ஸஸ் ஆகாது. அதனால் எப்பயுமே இந்த உச்சமான கிரகத்திற்குண்டான கேரக்டர் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் உச்சம் என்பது ஒரு வந்து என்ன சொன்னா சாதாரண விஷயம், திக்பலத்தோடு உச்சமாகிறார். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து குரு ஒரு வீட்டில் வந்து உச்சமாகிறார் என்று சொன்னால், குரு வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரன் உச்சமாகிறார் என்று சொன்னால் வசீகரிக்கக்கூடிய தன்மையை உருவாக்குகிறார். சுக்கிரன் வீட்டில் சந்திரன் உச்சமாகின்ற தாயுள்ளத்தை போல் இருப்பதனால் அந்த இடத்துல உச்சமாகிறார். சுக்கிரன் வீட்டில் சனி உச்சமாக நீதிமானாக இருக்கணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுகிறார். செவ்வாய் வீட்டில் வந்து என்ன சொல்ல, செவ்வாய் வீட்டில் சூரியன் உச்சம், மணிபூர சக்கரத்தை இயக்குறார். இத்தனை இயக்குவதற்கு, மூலாதாரத்தை இயக்குவதற்கு செவ்வாயும், சுவாதிஷ்டஸ்தனத்தை இயக்குவதற்கு சுக்கிரனும், மணிபூரகத்தை இயக்குவதற்கு சூரியனும், அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அநாதகத்தை இயக்குவதற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அநாதகத்தை இயக்குவதற்கு என்ன சொன்னான்னா சந்திரனும், விசுத்தியை இயக்குவதற்கு சனியும், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆஞ்சாவை இயக்குவதற்கு குருவையும் கையில் பிடித்து கொள்ளுங்கள். இந்த 6 கிரகங்கள் வந்து என்ன சொன்னா வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. இதோடைய கேரக்டரை இப்படித்தான் கொண்டு போகணும். போனீங்கன்னா நீங்கள் பெரிய சாதனையாளராக வந்துடுவீங்க. பயன்படுத்தி பாருங்கள். கொஞ்சம் படிக்க படிக்க வந்து என்ன குழப்பம், வேறு வழி இல்லை, இப்படி தான் பேசணும். இதை நம்ம நான் தெளிவாக பேசியிருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டு தடவை படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒவ்வொரு கிரகம் ஒரு இடத்துல ஏன் உச்சமானது, ஏன் அடுத்த வீட்டில் போய் தானே உச்சமான, தான் வீட்டில் யாருமே வந்து என்ன சொன்னால் உச்சமாகலை இல்லை, தான் வீட்டில் ஆட்சி தான் பெற முடியும். இன்னொருத்தர் வீட்டில் தான் போய் வந்து என்ன சொன்னோன்னா பெருமை உள்ளவனாக இருந்திருக்காங்க இல்லையா? அப்போ வந்து இவங்க அந்த கேரக்டருக்கு போனதுனால தான் எதிரி கூட வந்து என்ன சொல்கிறான்னா, என் வீட்டில் வந்து நீ வந்து என்ன சொன்னால் சூப்பராக இரு அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே இவர்கள் இந்த ஆளுமை பவரில் தான் இருப்பாங்க. செவ்வாய், சூரியன், அதுக்கடுத்து சந்திரன், அதற்கடுத்து குரு, அதுக்கடுத்து சனி, அதுக்கடுத்து செவ்வாய், அதுக்கடுத்து சுக்கிரன். இந்த 6 பேரும் உச்சமானவர்களை நீங்கள் மதித்து செயல்படுங்கள். நீங்கள் மதிப்பு மிக்க ஆள் நபராக வருவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.